வாரண்ட் போடுறாங்க. யாருக்கு? இந்தியாவில் செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய கௌதம் அதானிக்கு போடுறாங்க சார். 300 கோடி அமெரிக்க டாலர் அப்படின்னா இந்தியாவினுடைய பணம் வந்து 25,500 கோடி. இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு 52% மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. ஏற்கனவே 1.8 லட்சம் கோடி கடன் ஹிண்டன்பர்க், அது என்னாச்சு? அது மறைக்கப்பட்டது. கௌதம் அதானியிடம் நீங்கள் போட்ட அக்ரிமெண்ட்டுக்கு யார் பொறுப்பு? 7 வழக்கறிஞர்களை வச்சேன், பல ஆண்டுகள் இழுக்கலாம்னா இது இந்தியாவினுடைய தொற்று நோய். சிறைச்சாலையில் இருந்தவரை திரும்பவும் வெளியே கொண்டு வந்து அவரையே திரும்பவும் அமைச்சரா நீங்க போட்டிருக்கீங்கன்னா இப்ப புரியல. மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் ரகசியமாக கௌதம் அதானியை சந்திப்பதில் நோக்கம் என்ன? இந்த மின்சார வாரியத்துறை மட்டும் அமெரிக்க நீதிமன்றத்தில் டான்ஜெட்கோன் வந்திருக்குதே, இது திமுக ஆட்சியினுடைய சாதனையா? இந்தியா மாதிரியே இந்த வழக்கு இன்னொரு 10 வருஷத்துக்கு இழுத்தரலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவே குற்றத்தை ஒப்புக்கொண்டதற்கு சமம். திமுக அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய களங்கம். ஒரு பொய்யை யார் சொல்ல முடியும்? அமைச்சர் செந்தில் பாலாஜியால தான் அப்படி சொல்ல முடியும். உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறதுக்கு தான் திமுக தமிழ்நாட்டின் ஊடகத்தை முழுசா பயன்படுத்துறாங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கக்கூடிய அதானி அவர்கள் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கு. $250 மில்லியன் அவர் லஞ்சம் கொடுக்க முயன்றதாக அமெரிக்காவில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்முடைய வழக்கறிஞர் அக்னீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன நடந்துட்டு இருக்கு சார்? அதானி அவர்கள் என்ன செஞ்சாரு? ஏன் இந்த அளவுக்கு ஒரு அதானியை தேடப்படும் குற்றவாளி அளவுக்கு அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்களா அமெரிக்கா?
அதாவது சூரிய ஒளி மின்சாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அதை வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அதாவது உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒப்பந்தம். அது வந்து இது தொடர்ந்து மாநில அரசு, தமிழ்நாடு அரசு அதை பண்ணியிருக்கிறாங்க. இது நடந்த காலகட்டம் வந்து பிப்ரவரி 2021 ஜூலை அது வரைக்கும் நடந்திருக்கு. 2022 ஜூலையில் இருந்து 2021 2022 பிப்ரவரி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் தான் அந்த செக் பீரியட், இந்த நடந்த சம்பவம். ஆனால் இதில் அமெரிக்காவில் நியூயார்க் கிழக்கு மாவட்டத்தில் தான் இந்த வழக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க,
புரூக்ளின்ல பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க சார்.
தாக்கலாகிருக்குது. இது 300 கோடி அமெரிக்க டாலர் அப்படின்னா இந்தியாவினுடைய பணம் வந்து 25,500 கோடி. இதில் 5 மாநிலங்களுக்கு இந்த சூரிய ஒளி உற்பத்தி பண்ணி அதுக்கு மாநில அரசு அதுக்கு விலை நிர்ணயம் பண்ணி வாங்குறது தான் அந்த பவர் சேல் அக்ரிமெண்ட் PSA. அப்போ இது மாநில அரசு போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு மின் மிகை மாநிலமாக அதிமுக ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது கோவாவுக்கு மின்சாரத்தை ஏற்றுமதி பண்ணாங்க 15 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆனால் 2010 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி விட்டு போகிற போது 12 மணி நேரம், 10 மணி நேரத்து 12 மணி நேரம் மின்வெட்டு இருந்துச்சு. ஒரு அவங்க ஆரம்பத்தில்
நீங்க சொல்றது 2006 2011 காலகட்டத்தில் சொல்றீங்க.
அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்தபோது பல திட்டங்களை திமுகவும் கொண்டு வந்தாங்க. உடன்குடி, அது மாதிரி அதிமுக இதில் வந்து ராமநாதபுரம் உப்பூர், இப்போ இப்படியெல்லாம் சில திட்டங்கள் இரண்டு ஆட்சிகளும் கொண்டு வந்திருந்தாலும் கூட நமக்கு என்று டான்ஜெட்கோ தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம், இது 1957 ஜூலை 1 தான் முதல்ல இந்த மின் பகிர்மான கழகம்ன்ற ஒன்றையே உருவாக்குறாங்க மாநில அரசு. அப்படி இருக்கிற போது அந்த காலகட்டத்திலிருந்து இன்ன வரைக்கும் அது சிறப்பாகத்தான் செயல்படுகிறது. சில நேரத்தில் கடன்கள் அதிகமாக இருக்கலாம். இப்பொழுது கூட திமுக ஆட்சியில் வந்ததற்கு பிறகும் கூட அவங்களே சொல்லப்பட்டது 1,80,000 கோடி இருக்குது. அப்படி இருக்கிற போது இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு 52% மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. ஏற்கனவே 1.8 லட்சம் கோடி கடன், இந்த 52% மின்சார கட்டணத்தை உயர்த்தியதால இதுவரைக்கும் இந்த 3.5 வருஷம் அவங்க வாங்கிய வசூலித்த பணம் 40,000 கோடி. முந்தைய அரசு என்ன ஸ்லாப் ரேட்ல வச்சாங்களோ அதை விட 52% உயர்த்தியதற்கு பிறகு 40,000 கோடி வந்திருக்குது. இந்த 40,000 கோடி இருக்கிற போது இவங்க இது மாதிரியான ஒரு ஒப்பந்தம் போடுறாங்கன்னு சொன்னா அதுதான் இது கையூட்டு என்று சொல்லப்பட்டிருக்குது அமெரிக்கா நீதிமன்றத்தில். நீங்க தமிழ்நாட்டில் பல ஊடகங்கள் பேசவே இல்லை, பேசவே மாட்டேங்குது. அவங்க இருக்கக்கூடிய கூட்டணி அரசியல் கட்சிகள் 14 கட்சிகள் இருக்குது. அவங்கெல்லாம் வாயில பேஸ்ட போட்டு தமிழ்நாட்டு நலனுக்காக அவங்க பேசவே மாட்டாங்க.
அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அந்த மாதிரி எந்த ஒப்பந்தமுமே போடலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
கரெக்டு. ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் யாரு? அதானி, gautam adani அந்த ஒப்பந்தத்தில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா 5 மாநிலங்கள். அது ஜம்மு காஷ்மீர், ஒரிசா, சத்தீஸ்கர், ஆந்திரா, தமிழ்நாடு. அப்ப இந்த 5 மாநிலங்கள் இதுல இந்த ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அப்படி அந்த ஒப்பந்தத்துல கூட ஆந்திராவிலிருந்து 7 ஜிகாவாட் அவங்களுக்கு தேவை. அப்படி தேவை என்றால் அதுக்கு அவங்க கொடுத்த கையூட்டு லஞ்சம் 1750 கோடி.
ஆந்திரா அரசோட அதானியே நேரடியாக பேசினாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம் சார்.
சரி, ரைட்டு. அங்க மட்டுமா திரு gautam adani நேரா பேசினாரு? இப்ப அண்மையில சித்தரஞ்சன் சாலையில தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் திரு கௌதம் அதானியுடன் ரகசிய சந்திப்பு நடத்தினார். ஏன்? இது நவம்பர் 22, 21 தான் நியூயார்க் கிழக்கு மாவட்ட நீதிமன்றத்தில் பிடியாணைய அரெஸ்ட் வாரண்ட் போடுறாங்க. யாருக்கு? இந்தியாவில் செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய கௌதம் அதானிக்கு போடுறாங்க சார். ஆனா இங்க மாநில அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர், நீங்க ஒரு புறத்துல 5 மாநிலங்கள்னு அங்க பேர் இருக்கு, அதுல தமிழ்நாடு இருக்கு,
ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, ஆந்திரா இந்த மாதிரியான மாநிலங்கள்
அப்ப பவர் சேல் அக்ரிமெண்ட், அவர்கள் உற்பத்தி செய்த சூரிய ஒளியிலிருந்து மின்சாரத்தை அவங்க தயாரிப்பாங்க, அந்த மின்சாரத்தை மாநில அரசுக்கு கொடுப்பாங்க, அந்த மாநில அரசு அவங்களுக்கு பணம் கொடுக்கும், அதற்கு லஞ்சமாக கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் யாரும் இதை பேசவில்லை, எந்த ஊடகமும் பேசவில்லை, உளவுத்துறைக்கும் தெரியவில்லை, ரா ஐபியும் இந்தியாவில் பேசல. அப்ப அமெரிக்க நீதிமன்றம் சொல்லுதுன்னா யார் குற்றவாளி? யார் யார் குற்றவாளி? வெளியே வருதுல,
இப்போ அதானி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாருன்னு சொல்றீங்களா சார்?
அதுல என்ன டவுட்டு? இது தெரிஞ்ச விஷயம் தானே. இந்தியாவில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது, அதுல குஜராத்தில் நடக்குது, தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அது வந்து இந்திய நாட்டின் பிரதமர் வரல. ஆனா குஜராத்தில் நடந்த போது அதானி அவர்கள் அங்கிருந்து சொல்றாரு, நீங்கள் விண்வெளியில போய் பார்த்தாலும் குஜராத் தெரியுங்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு நீங்க செல்வ செழிப்பாக அரசினுடைய வருமானத்தை, அப்ப ஏற்கனவே இதே மாதிரி ஒண்ணு வந்தது ஹிண்டன்பர்க்கு, அது என்னாச்சு? அது மறைக்கப்பட்டது. அப்போ இப்ப நம்ம நல்ல சத்தான அரிசி நாம் சாப்பிடுவதில்லை, நல்ல காய்கறிகள் நாம் உண்பதில்லை. அதே போலத்தான் தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவில் நல்ல செய்திகளை மக்கள் கேட்பது பார்ப்பது தவிர்க்கிறது ஆளுகிற அரசாங்கங்கள். Either central government or the state government, both are same. Adani யாருக்குனுடைய பின்புலம்? இந்திய நாட்டினுடைய பிரதமரினுடைய வளர்ப்பு.
ஸோ ஊடகத்தெல்லாம் கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இது தெரிஞ்ச விஷயம் தானே, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே சார் இது. அப்போ ஒரு அரசாங்கம் தொடர்ந்து பிரச்சனையே இல்லாம இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ ஏற்கனவே அதிமுக ஆட்சி ஆண்ட போது இந்த மின்வெட்டை சரி செய்து ஒரு மணி நேரம் கூட மின்வெட்டு இல்லாத 10 ஆண்டு காலத்துல அந்த ஆட்சி அவங்க கொடுத்தாங்களே. ஆனா அவங்கெல்லாம் அன்னைக்கு அதானி கூட இருந்தாரே, அதானி கூட ஒப்பந்தம் போடலையே. மாறாக சூரிய ஒளி, இது மட்டும் இல்லாம காற்றாலை மின்சாரம், இது இல்லாம எல்லாவற்றிலையும் நம்ம பல 5 வகையில நம்ம மின்சாரத்தை தயாரிக்கிறோம். அப்போ நீர், நிலக்கரி, சூரிய ஒளி, காற்று, இது இல்லாம தெர்மல் அணு உலை, இவ்வளவு நம்ம வச்சிருக்கிறோம். அதுல அதிமுக ஆட்சியில இவர்களுடன் அதானியுடன் ஒப்பந்தம் போடாமலேயே மின்வெட்டு இல்லாமலேயே 10 ஆண்டு காலம் அவங்களால் இதையும் உற்பத்தி அதிகரிக்கத்தான் செஞ்சாங்க. இந்தியாவிலேயே உற்பத்தி அதிகரிக்க செய்தது முந்தைய ஆட்சி, அதிமுக ஆட்சி.
உதய் மின் திட்டத்துல வந்து அதிமுக கையெழுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து திமுக தரப்புல இருந்து அந்த காலகட்டத்தில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அவங்க தொடர்ச்சியாக. ஸோ அரசு வந்து வேண்டுமென்றே இந்த திட்டத்துல கையெழுத்திட்டாங்க அதிமுக அரசு அந்த காலகட்டத்தில். இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உதய மின் திட்டம் அப்படிங்கிறது 2003 ஒரு சரத்து கொண்டு வரப்பட்டது. மின்சார வாரியங்களில் வந்து மாற்றங்கள் கொண்டு வரணும், பழசுல என்ன வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னுக்காக கொண்டு வந்தது. அது அப்போதைய இந்திய நாட்டினுடைய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் இருந்தபோது கொண்டு வந்தது. அப்போ திமுக வந்து அங்கே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட தான் கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ தான் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்னாடி சில திருத்தங்கள் அதிகப்படுத்தி இவங்க கொண்டு வந்தாங்க. திரு பியூஷ் கோயல் அவர்கள் தான் இருக்கும்போது தான் அது இது பண்ணது. அப்போ கூட செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களை வந்து பார்க்க வந்தாங்க, இது பண்ணலை. அது வேற, அது முரண்பட்ட கருத்து. இருந்தாலும் இங்கே இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டோம், 52% இது பண்ணோம்னா அதுக்கு உதய் மின் திட்டம் தான் காரணம் அப்படின்னு சொன்னால் நான் உங்களுடைய போக்குப்படியை நான் ஏற்றுக்கிறேன். உதய் மின் திட்டம் தான் 52% காரணம்னா கௌதம் அதானியிடம் நீங்கள் வாங்கிய போட்ட அக்ரிமெண்ட்டுக்கு யார் பொறுப்பு? அதில் தமிழ்நாடு மின்சார வாரியம் என்கின்ற சொல், டான்ஜெட்கோ பேர் இருக்குது. உடனே அதை கூட சொல்லுவாங்க, ஏங்க அதுக்கு இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைங்க, எங்க உங்க அரசாங்கங்க, ஒப்பந்தம் இல்லை. எப்படி ஆந்திராவில் வந்து 1750 கோடியோ அதுபோல இங்கு என்ன ஏதுன்றத முழு ஆவணங்கள் நீங்க அமெரிக்கா நியூயார்க்கு கிழக்கு நீதிமன்றத்தில் தான் இருக்குது. இவைகள் எல்லாம் வெளியிலே வரும், இவையெல்லாம் மூடி மறைக்க பார்ப்பார்கள். அமெரிக்காவில் அது முடியாது
சார். ஆனால் இது எப்படி சொல்றாங்கன்னா, வழக்கை வந்து அதானி அவர்கள் வந்து இழுத்துட்டு போக வாய்ப்பு இருக்கு, பல ஆண்டுகள் அதை கொண்டு போவார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. கிட்டத்தட்ட 7 வழக்கறிஞர்களை வச்சு அவர் வாதாட போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் சமீபத்தில் வந்துட்டு இருக்கு.
அது ஒன்றும் இந்தியா கிடையாது. சிவில் வழக்காக இருந்ததுன்னா 6 மாதத்துல முடிப்பாங்க, கிரிமினல் வழக்காக இருந்தால் 3 மாசத்துல முடிச்சிருவாங்க. எல்லா நாடுகளும், ஈவன் சீனாவில் கூட இதே மாதிரி தான். நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர் அதிகபட்சம் 9 மாதங்கள். நீங்கள் ஜப்பான் எடுத்துட்டீங்கன்னா அங்கு வழக்குகளே குறைவு. வெறும் 3% வழக்கறிஞர்கள் தான் ஜப்பான்ல இருக்கிறாங்க. அங்கு குற்றங்கள் நடப்பது மிக மிக குறைவு. அப்படின்னா அங்கு வழக்கறிஞர்களுக்கு வேலையே இல்லை. அப்படின்னா அது குற்றமற்ற நாடாக இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க. ஆனா இங்க 7 வழக்கறிஞர்களை வச்சேன் பல ஆண்டுகள் இழுக்கலாம்னா இது இந்தியாவினுடைய தொற்று நோய். ஒரு வழக்கை போட்டுட்டா ஒரு 50 வருஷம் இழுக்கலாம் அப்படின்னு நினைச்சா அது அமெரிக்காவில் சாத்தியப்படாது. நடந்த குற்ற உண்மை நடந்துச்சா நடக்கலையா? இந்த 5 மாநிலங்கள் பேர் அதுல போட்டிருக்கீங்க, உண்மையா பொய்யா? தமிழ்நாட்டில் 1000 மெகாவாட் உற்பத்தி செஞ்சா நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா பொய்யா? அதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா இல்லையா? ஒப்பந்தமே போடவில்லை என்றால் டான்ஜெட்கோ என்ற பேர் ஏன் வருது அங்க? கர்நாடகா பேர் வருதா? ராஜஸ்தான் பேர் வருதா? ஏன் வரல? அவங்கெல்லாம் போடல.
அதானி அவர்களுக்கு அடிபணியல. ஆனால் நீங்கள் பேசுவது பாசிசம். உண்மையிலேயே பாசிசத்தை எழுத்துப்பூர்வமாகவும் ஆதாரப்பூர்வமாகவும் லஞ்சமாகவும் கையூட்டாகவும் இன்னைக்கு நியூயார்க் நீதிமன்றத்துல தமிழ்நாட்டுக்குள்ள அதை மோதி மடைச்சிட்டீங்க. ஆனால் நியூயார்க் நீதிமன்றத்தில் போட்ட ஆவணங்கள் அது மொத்தம் 54 பக்கம். அந்த 54 பக்கத்துல 20ஆம் பக்கம் 21வது பத்தி என்ன சொல்லுது? நம்ம நிலவரத்தை பத்தி தான் சொல்லுது. அப்போ 25,500 கோடி ஊழல் நடந்திருக்குது. அதுல தமிழ்நாடு எத்தனை சதவீதம்? இதற்கு யார் பொறுப்பு? அதனாலதான் 471 நாள் சிறைச்சாலையில் இருந்தவரை திரும்பவும் வெளியே கொண்டு வந்து அவரையே திரும்பவும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சரா நீங்க போட்டிருக்கீங்கன்னா இப்ப புரியல. அப்ப ஜூன் மாதம், ஜூலை மாதம், பிப்ரவரி மாதம் 2021, 2022 யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. யார் மின்சாரத்துறை அமைச்சர்? திரு செந்தில் பாலாஜி. அப்போ இங்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. தமிழ்நாட்டில் அதை பற்றி நீங்க விசாரிக்க மாட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மை பிடிக்காது, நேர்மையா உங்களுக்கு வாழ தெரியாது, ஏன்னா வந்து நல்லவர்களை நீங்க ஒதுக்குவீங்க. ஆகையினால இது அமெரிக்காவில் போய் நீங்க என்ன பண்ண முடியும்? இப்ப அங்க போய் என்ன சொல்ல போறீங்க? நீங்க அமெரிக்காவிலேயே போய் 7 வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுறாருன்னு சொல்ல போறீங்கல்ல, அந்த 7 வழக்கறிஞரும் இல்ல இப்படி நடக்கவே இல்லைன்னு சொல்ல போறாங்களா? ஆதாரமே இல்லைன்னு சொல்ல போறாங்களா? இல்ல போட்ட பிடியாணைக்கு பதிலா நீங்க என்ன அடுத்த மேற்கட்ட நடவடிக்கை நாங்க வரவே முடியாதுன்னு சொல்ல போறீங்களா? இது இந்திய நாட்டுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். இது யாருடைய தலைமையில அவர் இருக்கிறாரு?
சார், இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரர் அதானி அவர்கள்.
என்ன சார், இந்தியாவிலே 2வது பெரிய பணக்காரர் தான். ஆனா அவருக்கு வாரண்டு போட்டிருக்கு. ஒரு வளர்ந்த நாடு, ஜனநாயகத்தின் உச்சத்தில் இருக்கிற அமெரிக்கா நாடு வந்து உங்களுக்கு வாரண்டு போட்டிருக்கு. இது அசிங்கம் இல்லை? இந்தியாவுக்கு அசிங்கம் இல்லை? உங்களை ஆதரிக்கிறவங்களுக்கு, உங்களை ஆதரிக்கிறாங்கல்ல, உங்களை தூக்கி தலைமையில வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு அசிங்கம் இல்லை? இதுல என்ன கேட்கிற, ஒரு மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் ரகசியமாக கௌதம் அதானியை சந்திப்பதில் நோக்கம் என்ன?
ஸோ இவங்க பின்னாடி வந்து இயங்குறாங்க, ஒன்றாவே இயங்குறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?
இதுதான் ஒன்னாவே இல்லை, அவங்க 2 பேரும் உண்மையா தான் இயங்குறாங்க. அதுக்கு நீங்க அமெரிக்க நீதிமன்றமே சாட்சி. நீங்க இந்திய நாட்டுல வேணா மழுப்பலாம், பொய் சொல்லலாம், நல்ல செய்திகளை போக விடாம தடுக்கலாம். இப்படித்தான் அதுக்கும் சொன்னீங்க. எதுக்கு? ஸ்ரீபெரும்புதூர்ல CITU Samsung அந்த நாட்டுல சவுத் கொரியாவிலே சியோல்லையே பதிஞ்சிருக்காங்க. சாம்சங் அப்படின்ற லேபர் யூனியன் அந்த நாட்டிலே இருக்கு. ஆனா இந்திய நாட்டில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஸ்ரீபெரும்புதூர்ல மட்டும் பதிய மாட்டோம், இது பன்னாட்டு சட்டம் அப்படின்னு சொன்னா 40 நாள் 30 நாளையில அவங்க வந்து இந்த லேபர் கமிஷன் பதிஞ்சு கொடுக்கணும். ஆனா 40 நாள் வரைக்கும் இழுத்து இருக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் நான் விசாரணைக்கு பிறகு நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கேட்கணும் அப்படிங்கிறாரு. அதுவே விதி மீறல்.
சார், சாம்சங் மட்டும் இல்லை சார், அங்கே இருக்கக்கூடிய பல தனியார் கம்பெனிகள் எல்லாமே இந்த யூனியனை சேர்க்கிறதுக்கு மறுக்கிறாங்க சார்.
அதுதான். ஆனா இங்க தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. ஒரு போர்வையை வச்சு அங்க மட்டும் இது பண்ணலாம். ஆனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்கள் வரவேற்கத்தக்கவர்கள். நான் எந்த கூட்டணியில் இருந்தாலும் என்னுடைய கொள்கையில் நான் மூடி மறைக்க மாட்டேன்னு சொல்லி சுவிட்சர்லாந்துல ஜெனீவாவில் போய் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு லேபர் யூனியனை நீங்க சங்கத்தை சட்டத்தின்படி பதிவு செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னா இதுக்காக நீங்க மேல்முறையீடு எங்க போயிருக்குது? தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மேலாக அங்க போய் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு அசிங்கம் இல்ல? தமிழ்நாட்டு மின்சார வாரிய இது வரைக்கும் உலக நாடுகள்ல எந்த நாட்டிலையாவது ஒரு தமிழகத்துல பல துறைகள் இருக்கு, 60-70 துறைகள் இருக்குது. இந்த 70 துறைகள்ல எந்த நாட்டிலையாவது 52ல இருந்து இன்ன வரைக்கும் 2024 வரைக்கும் எந்த நாட்டிலையாவது வழக்கு, அந்த வழக்குல தமிழக அரசின் துறை என்று இருக்கா? சத்துணவுத்துறை, கல்வித்துறை, உளவுத்துறை, உள்துறை, காவல்துறை எல்லாமே இருக்குது. ஆனா இந்த மின்சார வாரியத்துறை மட்டும் அமெரிக்க நீதிமன்றத்துல டான்ஜெட்கோன்னு வந்திருக்குதே, இது திமுக ஆட்சியினுடைய சாதனையா? பெருமை பேசிக்கங்க. எங்கள் உயர்ந்த நாடு அமெரிக்கா, அந்த நாட்டிலேயே எங்க பேரு திமுக ஆட்சி பேர்ல அங்க வழக்கு இருக்கு சொல்லுவீங்களா? இந்த மக்களுக்கு ஒரு புறத்துல மின்சார கட்டணத்தை ஏத்துறீங்க, 2 மாத கணக்கீடு அந்த மீட்டரை பார்க்கணும், அதுல மாசம் ஒரு தடவை நாங்க கணக்கெடுப்போம்னு சொல்லி சொன்னீங்க தேர்தல் அறிக்கையில, செஞ்சீங்களா? மாதம் மாதம் மீட்டர் எடுக்கணும், கணக்கெடுக்கணும், எடுக்கல. 1,80,000 கோடி கடன் இருக்கு, அதை குறைக்கல. 40,000 கோடி 52% மின்சாரத்து கட்டணத்தை உயர்த்தியதுனால 3.5 வருஷத்துல அரசுக்கு வருமானம் வந்திருக்குது. ஆனாலும் இன்ன வரைக்கும் தமிழ்நாடு மின்சார மின் பகிர்மான கழகம் நட்டத்தில் தான் இருக்கு. அப்ப இதுதான் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் மனசாட்சி இருக்கு சார், எல்லாருக்கும் நாட்டு நலன் இருக்கு சார். நீங்க தனியாருக்கு விற்கிறது தானே சமம். நீங்க ஒரு உதை மின் திட்டம் என்று சொல்லிக்கொண்டு கடனையும் அடைக்கல, வரியையும் கூட்டிக்கிறீங்க, தனியாக வந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு அமெரிக்க நீதிமன்றத்தின்படி பிடியாணையும் நடக்குது. ஒரு பிடியாணை போடக்கூடியவற்றை தமிழ்நாடு முதலமைச்சர் ரகசிய சந்திப்பு சித்தரஞ்சன் சாலையில பாக்குறீங்கன்னா நோக்கம் என்னன்னு பார்த்துட்டு இருக்கிற மக்கள் தெரியாதா?
சார், இப்போ இறுதிக்கட்டமாக அவருக்கு என்ன நடக்கும்? அதானியை வந்து அங்கே எக்ஸ்ட்ராடேட் பண்ணுவாங்களா இந்தியாவில இருந்து? அங்கே அவருக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
சட்டத்தின் ஆட்சி அமெரிக்காவில் நடக்குது. modi அவர்கள் வந்து அவருடைய பின்புலம் அவரால் தான் இவர் வளர்ந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப அதிகார பரவலாக்கல் மாதிரி அதிகாரத்துல வந்து அங்க அவருடைய நண்பர் ட்ரம்ப் சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள் அந்த நாட்டு நலன் முக்கியம்னு பார்ப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்துல முதலீடு செய்வதில் எங்கள் நாட்டில் இருந்து இதை நடந்திருக்குது, அப்படின்னு சொன்னா அவர்கள் சட்டத்திற்குத்தான் முக்கியத்துவம் தருவார்கள். இவர் பிரதமர், இவர் முதலமைச்சர், இவர் மத்திய அமைச்சர் என்றெல்லாம் அமெரிக்கா பார்க்காது. அதனால தான் அது வல்லரசு நாடாக, வளர்ந்த நாடாக அது இன்னைக்கு இருக்குது. ஆகையினால இங்கு யாரா இருந்தாலும் நடந்த சம்பவத்துக்கு இல்லை என்று மறுப்பு தெரிவிக்கணும். அல்லது நீங்க இந்தியா மாதிரியே இந்த வழக்கு இன்னொரு 10 வருஷத்துக்கு இழுத்துடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவே குற்றத்தை ஒப்புக்கொண்டதற்கு சமம். அப்ப ஏத்துக்கிறீங்களா? இது வந்து நடந்தது தமிழக அரசுக்கு, திமுக அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய களங்கம்.
இதுக்கு வந்து திமுக அரசு தரப்புல இருந்து எந்த பதிலும் அதிகாரப்பூர்வமாக வரல. அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இது வரைக்கும் ஒப்பந்தமே போடலை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ச்சியாக என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க
ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவருடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்களே, உங்கள் உள்நோக்கம் என்ன? ரகசிய சந்திப்பு நீங்க சந்திச்சிருக்கீங்களே கௌதம் அதானியோடையும் நீங்களும் தமிழ்நாடு முதலமைச்சரும் அறிக்கை, அந்த அறிக்கைக்கு மறுப்பு இருக்கா? அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் எந்த நாள்ல இருந்து என்ன வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு. அதுக்கெல்லாம் மறுப்பே வரலையே. முரசொலியில மறுப்பு வரல, பல பத்திரிகை ஊடகங்கள்ல மறுப்பு வரல, விவாதம் இல்லை. ஏன்னா இங்க நல்லாட்சி நடக்கிறதுன்ற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. விளம்பரம் தான் அதிகமா 100% இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பெண்களுக்கு இலவசமாக பேருந்து, அதே மாதிரி காலை சிற்றுண்டி, இந்த 2 திட்டத்தை தவிர மீதி எல்லாமே விளம்பரம். விளம்பரத்துக்கு 100% திராவிட முன்னேற்ற கழகம் அக்கறை செலுத்துது. நீட்டு விலக்கு கொண்டு வர முடியுமா? உங்களால் கொண்டு வர முடியாது. அரசு ஊழியரும் ஆசிரியரும் திமுகவின் செல்ல பிள்ளைகள். ஆனா இப்போ உங்களை எதிர்கட்சியில உட்கார வைக்கிறோன்றாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. அப்ப சொத்து வரியை 487 குறைப்போம், ஏற்ற மாட்டேன்னீங்க. ஆனா இப்ப ஏத்திட்டீங்க 156%. மின்சார கட்டணத்தை ஏத்திட்டும் நீங்க மறுபடிக்கும் ஒரு லஞ்சம் வாங்குறீங்கன்னு சொன்னா இது பார்த்துட்டு இருக்கிற மக்கள் இந்த நாட்டில் இவர்கள் 10 ஆண்டு காலம் பசியோடு இருந்தவர்கள் இன்றைக்கு நிர்வாகத்தை தமிழக அரசின் அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி அடுத்து வருவோமோ இல்லையோ என்கிற அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் மக்கள் இதை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார்? டான்ஜெட்கோ மேலே என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க சார் இந்த விவகாரத்தில்?
நீங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை திரும்பவும் 471 நாள் கழிச்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொன்னாலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கா? காப்பாத்துறதுக்கு. யார? கட்சியை. யாரிடமிருந்து? gautam adani காப்பாத்துறதுக்கு. அப்படி ஒரு ஒப்பந்தமே போடலை அப்படின்னு சொல்லி துணிச்சலாக ஒரு பொய்யை யார் சொல்ல முடியும்? அமைச்சர் செந்தில் பாலாஜியால தான் அப்படி சொல்ல முடியும். அப்ப அமெரிக்காவில் வழக்கு தொடுத்தது கண் துடைப்பா? ஆதாரமே இல்லையா? பொய்யா? அப்படி பொய்யா இருந்தால் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுகவின் தலைவரும் நீண்ட ஒரு அறிக்கையை ஏன் சொல்லல? உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறதுக்கு தான் திமுக தமிழ்நாட்டின் ஊடகத்தை முழுசா பயன்படுத்துறாங்க. மக்கள் எல்லாத்துக்கும் உண்மைகள் தெரியும், பாதிக்கப்படுறது மக்கள்.
நீங்கள் எல்லா இடத்துலையும் காசை கொடுத்தேன், 1000 ரூபா கொடுத்தேன், 2000 கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலாம். கள்ளக்குறிச்சியில் 68 பேர் செத்தாங்க, மரக்காணத்தில் 23 பேர் செத்தாங்க. எப்போ போய் பார்த்தீங்களா? சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கள்ளக்குறிச்சிக்கு போங்க, ஏன் அப்படி தொடர்ந்து 40 வருஷம் நடக்குதாமே அப்படிலாம் கேட்குறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சிக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் போகலை. ஆனால் பல ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிற அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றாரு. ஒருவேளை கள்ளக்குறிச்சிக்கு விமானம் இல்லையோ?
அது அரசு ரீதியாக பயணமாக மேற்கொண்டிருக்காரு இல்லையா சார்?
இப்போ இது மட்டும் என்ன?
முதலீடு இருக்கிறதுக்காக அமெரிக்கா போயிருந்தார்.
அப்போ இங்கே வந்து செத்தா போக மாட்டீங்களோ, சாவுக்கு போக மாட்டீங்களோ? ஓட்டு போட்டவங்க தானே தமிழ்நாட்டு மக்கள், உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க தானே. நல்லாட்சி நடக்குதுன்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க.
அமைச்சர்கள்லாம் அனுப்பியிருந்தார் இல்லையா சார்?
மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் அப்போது முத்துசாமி அவர்கள் இருந்தார். அவர் போனாரா? கடைசி வரைக்கும் போகவே இல்லை. அப்போ அந்த துறையின் அமைச்சரும் போக மாட்டாங்க. முதலமைச்சர் உயர்நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு முதலமைச்சரும் போகலை. ஆனால் அமெரிக்காவுக்கு போயிட்டு வர முடிகிறது என்றால் நீங்கள் எப்போதும் பணம் சார்ந்த அரசியல், வசதி சார்ந்த அரசியல், லாபம் சார்ந்த அரசியலைத்தான் அண்ணாவிற்கு பிறகு திமுக செஞ்சுட்டு வருதுன்றதை எல்லாருக்குமே தெரியும். இது என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரசு மேலே நடவடிக்கை எடுக்க போகிறாங்களா இல்லை அதானி மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி வினோத்.